முதல் கைப்பயிற்சி. கையை உயர்த்தி நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த நிலையில் 4 மூச்சு இழுத்து விடணும். 1 போது இழுத்துக்கணும், விட்டுக்கணும். 2 நல்லா மூச்சு இழுக்கணும், விட்டுக்கணும். 3 நல்லா மூச்சு இழுக்கணும், விட்டுக்கணும். 4 மூச்சு இழுக்கிறோம், விடுறோம். கை அப்படியே பக்கவாட்டில் கீழே கொண்டு வரணும். இப்போ தொங்க போட்ட நிலையில் 2 மூச்சு. 1 இழுத்துக்கணும், மூச்சை விட்டுக்கணும். 2 மூச்சு இழுக்கிறோம், விட்டுக்கிறோம். இது 3 முறை செய்யணும். மறுபடியும் கையை உயர்த்தி மேலே 1 2 3 4, 4 மூச்சு. மறுபடியும் கீழே கையை கொண்டு வரோம். 1 2. மறுபடியும் மேலே கொண்டு போகிறோம் கையை. 1 நல்லா மூச்சு இழுத்துக்கிறோம், விட்டுக்கிறோம். 2 மூச்சை நல்லா இழுக்கிறோம், விட்டுக்கிறோம். 3 மூச்சு இழுக்கிறோம், விட்டுக்கிறோம். 4 மூச்சு இழுக்கிறோம், நல்லா மூச்சு இழுத்துக்கிறோம், விட்டுக்கிறோம். பக்கவாட்டில் கையை கீழே கொண்டாரோம். 1 நல்லா மூச்சு இழுத்துக்கணும், விட்டுக்கணும். 2 மூச்சை இழுக்கிறோம், விடுறோம். இது நிலை 1. சோல்டர் மட்டத்துக்கு நீட்டிக்கிறோம். இப்போ மூச்சை இழுக்கணும், இழுத்துக்கிட்டே கையை சேர்க்கணும். இந்த விட்டுக்கிட்டே இப்போ மூச்சை இழுத்துக்கிட்டே கையை விரிக்கணும். விரிக்கிற வரைக்கும் கையை இழுக்கணும். மூச்சை விட்டுக்கிட்டே கையை சேர்க்கிற வரைக்கும் மூச்சை விடணும். இங்கேருந்து மூச்சை இழுத்துக்கிட்டே விரிக்கணும், மூச்சை விட்டுக்கிட்டே சேர்க்கணும். இது 5 முறை. இப்போ நிலை 3. இப்போ ஒவ்வொரு கையாக சுற்றணும். இப்போ வலது கையை வலைச்சொல்லலாம். அப்படியே கையை நல்லா விரல்களை 5 விரலும் சேர்த்து வச்சுக்கணும். 2 3 4 5. இப்போ இடது கை அதே போல் வளைச்சொல்லல். ஸ்டார்ட். 1 2 3 4, 5. இப்போ வலது கை எடைச்சொழல், ஆன்டி கிளாக் வைஸ். 1, 2, 3, 4, 5. இப்போ இடது கை எடைச்சொழல். சற்று 1, 2, 3, 4, 5. இப்போ நிலை 4. ரெண்டு கையும் சேர்த்து வளைச்சொழல் முன்பக்கம். 1, 2, 3, 4, 5. இப்போ அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் பின்னோக்கி. 1, 2, 3, 4, 5. இப்போ நிலை 5. வலது கால் ஒரு அடி முன்னால் வச்சு கையை எதிர் எதிர்பமாக நீட்டிக்கிறோம். அப்படியே வளைச்சொழல் மேலே. 1, 2, 3, 4, 5. இப்போ அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ். 1, 2, 3, 4, 5. இப்போ நிலை 6. நல்லா காலை 1.5 அடிக்கு அகற்றி வச்சுக்கணும். இப்போ ரெண்டு கை பெருவரலையும் இணைச்சி கண் மட்டத்துக்கு ஒரு அடிக்கு முன்னால் வச்சுக்கணும். நம்ம பார்வை நகத்து மேலே இருக்கிற மாதிரி. இப்போ வலது பக்கம் திரும்புகிறோம். வலது கால் அப்படியே இருக்க இடது கால் பெருவரல ஊன்றி டேர்ன் பண்ணுறோம். ரைட். அப்படியே இடது பக்கம் லெஃப்ட். இடது கால் அப்படியே இருக்க வலது கால் ஊன்றி நேர் திரும்புகிறோம். அதே போல் அப்படியே வலது பக்கம், அப்படியே இடது பக்கம் நேர் வந்தால் 1. இது மாதிரி 5 முறை செய்யணும். 4, 5. அப்புறம் இப்போ நிலை 7. பேரெல்லாம் காலை பாதத்தை ரெண்டையும் ஒரே நேராக வச்சு இப்போ முட்டி மேலே உள்ளங்கை அப்படியே அழுத்தாமல் வச்சு கிளாக் வைஸில் வளைச்சுழலாக 3 முறை. 1, 2, 3. எடைச்சுழல் 3 முறை. 1, 2, 3. மறுபடியும் வளைச்சுழல். 1, 2, 3. 3 முறை பண்ணலாம், 5 முறை பண்ணலாம். இதுதான் கைப்பயிற்சி.
சரி, வந்து பார்க்கட்டும். இப்போ கால் பயிற்சி உட்கார்ந்த நிலையில் பார்த்தீங்களா, இப்படி நல்லா கையை நல்லா பாடி வெயிட்டெல்லாம் கையில் இருக்கிற மாதிரி நல்லா என்ன வரைக்கும் நல்லா அழுத்தி பிடிச்சிக்கணும். நல்லா 1.5 அடி வச்சு உட்பக்கமாக ரெண்டு பாதத்தையும் இப்படி கொஞ்சம் நீ உயர்த்தாமல் அப்படியே வைக்கணும். இப்படி படம் வருதா இல்லைன்னா இப்படி நேராக வருமா?
வரும் வரும் வரும்.
இப்படியே உட்பக்கம் வெளிப்பக்கம், உட்பக்கம் வெளிப்பக்கம் 5 முறை. வெளிப்பக்கம் உட்பக்கம் வெளிப்பக்கம் உட்பக்கம் வெளிப்பக்கம். இன்னும் ஒரு அடி டிஸ்டன்ஸில் ரெண்டு காலையும் ஒரே பக்கமாக சாய்க்கணும். வலப்பக்கம் சாய்க்கிறோம். சாய்க்கும்போது இடது கால் பெருவிரல் வலது குதிங்கால தொடணும். இப்போ இடது பக்கம் சாய்க்கிறோம், இடது குதிங்கால வலது பெருவிரல் தொடணும். அந்த அளவுக்கு வலப்பக்கம் இடப்பக்கம் வலப்பக்கம் இடப்பக்கம் 5 முறை. அப்படியே ஒரு டிஸ்டன்ஸ்லேயே அப்படியே ரொட்டேட் பண்ணணுங்க. அப்படியே வலை சொல்லலாம். 1 2 3 4 5. எடைச்சொல்லல். 1 2 3 4 5. Again clockwise. 1 2 3 4 5. இப்போ வலது காலை இடது காலை மேலே வச்சு பாதத்தை ப்ரெஸ் பண்ணணும். சரிங்களா? இப்படி 4 விரலும் மேல் பாதத்துக்கு மேற்புறம் 2 கட்டை விரலை பயன்படுத்துகிறோம். இது கீபோர்டு. இதுதான் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற நரம்புகள்லாம் பாதத்தில் தான் வந்து முடிவடையுது. முதல்ல இது பெருவிரல் அழுத்துறோம். நெற்றியிலையும் உச்சியிலையும் நினச்சிக்கிட்டே இதை அழுத்தணும். இது பீனியல் அண்ட் பிட்யூட்டரி ரெண்டு கிளாண்டு இதில் வந்து முடிவடையுது. அதனால் உச்சியிலையும் நெற்றியிலையும் நினச்சிக்கிட்டே அழுத்தணும். அடுத்த 2 விரலும் கண்ணுடைய நரம்புகள் இதில் வந்து முடிவடையுது. கண்ணை நினச்சிக்கிட்டே அழுத்தணும். அடுத்த 2 விரலும் காதை நினச்சிக்கிட்டே அழுத்தணும்.
மறுபடியும் இந்த பள்ளமெல்லாம் கழுத்துடைய நரம்புகள் இதில் வந்து முடிவடையுது. அப்படியே கழுத்தை நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு விரலுடைய பள்ளத்தையும் அழுத்தணும். இப்போ மேட்டுக்கு வரோம். மேட்டில் ரெண்டு கட்டை விரலையும் இணைச்சி பிரிக்காமல் மேலேருந்து அப்படியே சுண்டு விரல் வரைக்கும் வரணும். சுண்டு விரலேருந்து அப்படியே மேலே கட்டை விரலுக்கு வரணும். இப்படி கீழும் மேலுமாக இடைவிடாத அழுத்தணும். இது நெஞ்சில் உள்ள அனைத்து உறுப்புகளுடைய நரம்புகளும் இங்கே வந்து முடிவடையுது. நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், கணையம் அனைத்தும் அப்படியே இதுக்கு மேல் அப்படியே அந்தந்த உறுப்புகளும் அங்கங்கே குறைபாடு இருந்தால் நிவர்த்தி ஆகும். அப்படியே கீழே இடைவிடாத அழுத்திக்கிட்டே கீழே வர்றோம். அந்த பள்ளமாக இருக்கிறவையெல்லாம் வயிற்று பகுதி, இரைப்பை, சிறுகுடல், பெருகுடல், அதனுடைய நரம்புகள் எல்லாம் இதில் வந்து முடிவடையுது. இது கொஞ்சம் லேசாக அழுத்தி விட்டுட்டு இன்னும் கீழே அப்படியே வர்றோம். இங்கே இடுப்புக்கு கீழே கிட்னி, முழங்கால், குதிங்கால், கணுங்கால், இது அதனுடைய கடைசி பகுதி வரைக்கும் நல்லா அழுத்தி விடணும். இப்போ பாதத்தின் இருவோரங்களிலும் வலது கட்டை விரல் மேலே, இடது கட்டை விரல் இது, மற்ற விரலெல்லாம் இப்படி வச்சு அப்படியே எடுக்காமல் அப்படியே இஞ்சி பை இஞ்சா அப்படியே அழுத்தி விட்டுக்கிட்டே வர்றோம். இப்போ மறுபடியும் கீழே இருந்து அப்படியே மேலே கை எடுக்காமல் மேலே போகிறோம். மறுபடியும் அப்படியே கை எடுக்காமல் கீழே அழுத்தி விட்டுக்கிட்டே வர்றோம். பாதத்தின் இருவோரங்களிலும் அழுத்தணும். இப்போ கணுங்கால் மொழியை அப்படியே மேலே கட்டை விரலால் அழுத்தணும். அடியில் மற்ற விரலாலையும் மொழி இருக்குது. அடியிலையும் அப்படியே அழுத்து சுற்றி அழுத்தி விட்டு அடியில் ஒரு உள்ளங்கை, மேலே ஒரு உள்ளங்கை வச்சு நல்லா தேய்ச்சி விடணும். கிட்னி மசாஜ் நல்லா தேய்ச்சி விடணும். அப்புறம் வலது கையால் தாங்கலாக பிடிச்சி இடது கையால் பல ஒரு 5 முறை 1 2 3 4 5. Anti clockwise 1 2 3 4 5. Again clockwise 1 2 3 4 5. இப்போ ரெண்டு கையாலையும் அப்படியே முழங்கால் வரைக்கும் நல்லா ப்ரெஸ் பண்ணணும். அதே போல் இடது கால் கட்டை விரல் உச்சியிலையும் நெற்றியிலையும் நினச்சி அதனுடைய பீனியல் அண்ட் பிட்யூட்ரி ரெண்டு கிளாண்டும் இயக்கம் வரும். அடுத்த ரெண்டு விரலும் கண்ணுடைய நரம்பு, கண்ணை நினச்சிக்கிட்டே அழுத்தி விடணும். கடைசி ரெண்டு காது, காதை நினச்சிக்கிட்டே அழுத்தி விடணும். இந்த பள்ளங்கள்லாம் கழுத்தில் எந்த பிரச்சனையும் வராது. இந்த காலர்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரியெல்லாம் திருப்ப முடியலைன்னு அதெல்லாம் இந்த ஒவ்வொருடைய பள்ளங்களும் கழுத்துடைய நரம்புகள் இதில் வந்து முடிவடையுது. அப்படியே மேலே அப்படியே கீழும் மேலுமாக அழுத்தணும். இது நெஞ்சில் உள்ள அனைத்து உறுப்புகளுடைய நரம்புகளும் இங்கே வந்து முடிவடையுது.
நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், கணையம் அப்படியே இடைவிடாத அழுத்தம். ரெண்டு கட்டை விரலையும் பிரிக்காமல் அழுத்திக்கிட்டே வரணும். இன்னும் கீழே வர்றோம். வயிற்று பகுதி, இரைப்பை, சிறுகுடல், பெருகுடல், இதனுடைய நரம்புகள் எல்லாம் வயிற்று பகுதி, இதனுடைய நரம்புகள் எல்லாம் இங்கே இதை பயனடையும். அப்புறம் அப்படியே இன்னும் மேலே வர்றோம், இன்னும் கீழே இப்படியே வரும். இங்கே இடுப்புக்கு கீழே கிட்னி, முழங்கால், குதிங்கால், கணுங்கால், இதனுடைய நரம்புகள் எல்லாம் இங்கே குதிங்கால் வந்து முடிவடையுது. இதையும் இடைவிடாத கடைசி வரைக்கும் நல்லா அழுத்தணும். இப்போ பாதத்தின் இருவோரங்களிலும் இடது கட்டு விரல் மேலே, வலது கட்டு விரல் அடியில் அப்படியே அழுத்தி விட்டுட்டே வர்றோம். அப்படியே வர்றோம் கடைசி வரைக்கும். கை எடுக்காமல் அப்படியே மறுபடியும் மேலே போகிறோம். அப்படியே கை எடுக்காமல் கீழே மறுபடியும் வர்றோம். அப்படியே கணுங்கால் மொழியை அப்படியே கட்டை விரலால் மேலே, மற்ற விரலால் அடியிலையும் மொழி இருக்குது, அடியும் அதையும் அழுத்தி விடணும். இது கிட்னி மசாஜ். பால் உறுப்பு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இதெல்லாம் தீரும். அப்புறம் அடியில் உள்ளங்கை ஒன்று, மேலே ஒரு உள்ளங்கை வச்சு நல்லா தேய்ச்சி விடணும். அப்போ அடியில் அப்படியே கால் தாங்கலாக பிடிச்சி இடது கையால், வலது கையால் வளைச்சல் 1 2 3 4 5, இடைச்சூழல் 1 2 3 4 5, மேலும் வளைவு செகண்ட் கிளாஸ் வால். இப்போ ரெண்டு கையாலையும் அப்படியே பிடிச்சி விடணும் முழங்கால் வரைக்கும். இது அப்படியே வஜ்ராசனம் போட்டாலும் சரி, எப்படி போட்டு இப்படி ரெண்டு கையும் மேலே எவ்வளோ மேலே கொண்டு போக முடியுமோ அதே வரைக்கும் அப்படியே கீழே முதுகுனுடைய கடைசி பகுதி வரைக்கும் நல்லா வருடி விடணும். ஒரு 5 முறை, எத்தனை முறை வேணாலும் மாற்றலாம். இது கிட்னி மசாஜ். வெளிப்புறமாக இருந்து சிறுநீரகத்தை நாம் தடவி கொடுக்குறோம்.
ஆ, இந்த வஜ்ராசனம் போட முடியுமான்னு தான் தெரியல எனக்கு.
அதில் பரவாயில்ல, சுகாசனத்தில் கூட உட்காந்து பண்ணலாம்.
சரி.
ரொம்ப வருத்தக்கூடாது, படிப்படியாக தான் பண்ணணும்.
ம் ம் அதான் அதான்.
உடம்பை ரொம்ப வருத்தக்கூடாது. இது 7 5 35 முறை நாம் இந்த நுரையீரலை பல கோணங்களிலும் அழைத்து விரிக்கிறோம். சாதாரண சுவாசம் பண்ணும்போது எல்லா நுரையீரலும் நுண்ணிய அறைகளுக்கும் காற்று போகிறதில்ல.
அதனால் ஒரு பக்கமாக அழுத்தி இன்னொரு பக்கம் விரித்து எல்லா அறைகளுக்கும் காற்று போகிற மாதிரி வடிவமைச்சிருக்குது. அதனால் முதல்ல இப்போ வஜ்ராசனத்தில் இப்படி சென்முத்திரை வச்சு இங்கே மடிக்கிறதில் வைக்கிறோம்னு குனிகிற இடம் அதில் வச்சு 3 விரல் தொடை மேலே நல்லா படிஞ்சிருக்கணும். மூச்சை விட்டுக்கிட்டே குனியணும். கொஞ்சம் குனிஞ்சாலும் போதும், பட்டகசை தூக்கக்கூடாது. அப்படியே மூச்சை இழுத்துக்கிட்டே நிமிரணும். இது 5 முறை. ஐயோ வாங்க, அந்த உட்காருங்க. அந்த ஏழு ஒரு பேர் சொல்லி கொடுத்துட்டு போகலாம். இது 5 முறை. இப்போ ரெண்டு கையும் மூடி அடி வயிற்றுல வச்சுக்கணும். இது வச்சு இப்பயும் அதே போல் மூச்சை விட்டுக்கிட்டே குனிகிறோம், மூச்சை இழுத்துக்கிட்டே நிமிர்றோம். இதுவும் 5 முறை தான். குனிகிற வரைக்கும் மூச்சை விடணும், நிமிர்ற வரைக்கும் மூச்சை இழுக்கணும். இப்போ ரெண்டு கை மூடி இருக்கிற இடத்துல உட்பக்கமாக 2 கிட்னி இருக்குது. குனிகிற போது அந்த கிட்னி நல்லா இறுக்கம் பெறும், வலிவடையும், வயிற்றில் உள்ள கேஸ் எல்லாம் வெளியேறும், தொப்பை விழாது. இது அத்தனையும் உள்ளுறுப்புகளுக்கும் இதில் பயிற்சி இருக்குது.
இந்த ஆசனம் போட முடியாதவங்க எப்படி பண்ணுவாங்க?
இப்போ சுகாசனம்
இந்த ஆசனம் வந்து இப்போ நானே கொஞ்சம் கஷ்டப்படணும் இந்த ஆசனம் போடுறதுக்கு. இந்த ஆசனம்
இல்லை இல்லை, இப்போ ஒன்றும் நீங்கள் வருத்திக்க மாட்டாங்க.
சரிங்க.
இந்த பெட்டு மேலே மெத்தை மேலே நல்லா விரிப்பு 4-5 நாள் இருந்தால் அது மேலே தான் இந்த பாயை எடுத்து போட்டு உட்காருங்க. யாராவது போகலாம். இப்படி இப்போ இனி 2 தான் இந்த ஆசனம். இப்போ சுகாசனம். சுகாசனத்தில் உட்காந்து இப்போ இடது லங்ஸை உட்பக்கமாக அழுத்தி வெளிப்பக்கமாக விரிக்கிறோம். நல்லா ப்ரெஸ்ஸை நல்லா ப்ரெஸ் பண்ணியிருக்கணும். லங்ஸு நல்லா அழுத்தி இருக்கணும். அழுத்தி இருந்தால் தான் வெளியே பிரியும். வலது உள்ளங்கை தொப்பலில் வைக்கணும். இப்போ நேராக வச்சு மூச்சை நல்லா இழுக்கிறோம், விடணும். நல்லா கொஞ்சம் ஃபோர்ஸாக, ஏன்னா அந்த நுரையீரலில் நிறையா ஜலி போய் ஃபார்ம் ஆகிக்குது, காற்று உள்ளே போகிறதில்ல. இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூச்சு விட முடியலைங்கிறாங்கல்ல, அந்த சளி போய் அடைச்சிக்குது. அதனால் கொஞ்சம் ஃபோர்ஸாக போகிறதுக்கு கொஞ்சம் காற்றை கொஞ்சம் ரொம்ப வருத்திக்க கூடாது. கொஞ்சம் ஃபோர்ஸாக மச்ச நல்லா இயல்பாக வருத்திக்காமல் இழுக்கணும். நல்லா இழுத்துக்கிட்டு விட்டுக்கணும். 1, இழுத்துக்கணும், விட்டுக்கணும். 2, நல்லா மூச்சு இழுக்கணும், விடணும். 3, நல்லா மூச்சு இழுக்கணும், விடணும். 4, 5. இப்போ வலது லங்ஸை உட்பக்கமாக அழுத்தி வெளிப்பக்கமாக அரிக்கிறோம். இடது கை தொப்புல இருக்கணும், இடது உள்ளங்கை. இப்போ 1, நல்லா மூச்சு இழுத்துக்கணும், விட்டுக்கணும். 2, மூச்சு இழுக்கிறோம், விடுறோம். 3, 4, 5. இப்போ 2 லங்ஸையும் உட்பக்கமாக அழுத்தி வெளிப்பக்கமாக விரிக்கிறோம். இடது கை உள்ள, வலது கை மேலே. நல்லா நல்லா ப்ரெஸ் பண்ணி, வலது கையை நல்லா ப்ரெஸ் பண்ணால் நல்லா வெளிப்பக்கமும் விரியும். 1, 2, 3, 4, 5. இப்போ எல்லா பக்கங்களிலும் லங்ஸை விரிக்கிறோம். நல்லா சோல்டர் மட்டத்துக்கு கையை நல்லா அகட்டி பிடிச்சி இப்போவும் அதே போல் 1, நல்லா மூச்செழுக்கணும், விடணும். 2, 3, 4, 5. இப்போ வார்மிங் பண்ணி உள்ளங்கை கண்ணில் வச்சு வலது இடது விரல் மேலே வலது கையை விரல்களை வச்சு அப்படியே கிராஸ் பண்ணி உள்ளங்கை லேசாக அழுத்தாமல் வச்சு இப்போவும் 5 முறை. 1, நல்லா மூச்செழுக்கணும், விடணும். 2, 3, 4, 5. அப்படியே சிறிது நேரம் அப்படியே கையை எடுக்காமல் மூச்சை நார்மல் பண்ணிக்கிறோம். மூச்சு இருக்கிறதும் தெரியாது, விடுறதும் தெரியாது, அப்படியே சைலண்டாக. 7 5 35 முறை நாம் நுரையீரலில் பல கோணங்களிலும் அழுத்தி விரிக்கிறோம். இப்போ உள்ளே அனுப்பக்கூடிய பிராணவாயு ஏற்றுக்கிட்டு அங்கே ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆகுது. கரிமல அசுத்த ரத்தத்தில் உள்ள கரிமலவாயு வெளியே அனுப்புகிறோம். இது மாதிரி 7 5 35 முறை நிறைய நுரையீரல் இழக்கும்போது காற்று பிளட்டு விரிவை ஆகுது, ரத்தம் சுத்தப்படுத்துகிறோம். எந்த அளவுக்கு ரத்தம் சுத்தமாக இருக்குதோ அந்த அளவுக்கு மனம் தெளிவாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும், எந்த வேலை செஞ்சாலும் சலிப்பு இல்லாமல் இருக்கும், நோய் எதிர்ப்பு தன்மை இருக்கும், மெமரி நல்லா இருக்கும். இது அத்தனை சமாச்சாரம். இந்த ஆஸ்மா இருக்கிறவங்களெல்லாம் வேறு எந்த மருந்து கொடுத்தாலும் இது எல்லாம் அந்த சுவாச ஓட்டத்தை சரி பண்ண முடியாது.
இப்போ மூச்சை நம்ம உள்ளே இழுத்து அது டைம் நிறுத்துறது வந்து நிறுத்தி வைக்கணுமா, அப்படியே வெளியே விடலாமா?
நிறுத்துறதுக்கெல்லாம் கூடாது.
அப்படியே விட வேண்டியதுதான்.
மூச்சு இழுக்கிறோம், நாம் சுவாசம் பண்ணுறதே தான்.
ம்.
அதே சுவாசத்தை கொஞ்சம் நம்ம அதிகமாக கொஞ்சம் இழுக்கிறோம் விடுறோம், அவ்வளோதான். நாம் சாதாரண சுவாசம் பண்ணுறோம்.
நிறுத்தி வைக்க தேவையில்லைங்க. உள்ளே நிறுத்தி வைக்க தேவையில்லை. சுவாசத்தை நிறுத்தி வைக்க தேவையில்லை.
நிறுத்தக்கூடாது. உள்ளே போனாலே அது அஸ்வரத்தமாயிடுது, கரியமிளவாயிடுது. அங்கே நிறுத்த வேண்டாங்கிறாங்க.
ம்.